குழந்தைகள் தீய பழக்கத்தில் இருக்கிறாங்க, வெளியில் சொல்ல முடியல சார், சங்கடமாக இருக்குது அப்படின்னா கவலையே படாதீங்க. வெள்ளிக்கிழமை அன்று காலையில் 10:30 to 12 Rahu காலம், அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், அல்லது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் காசியில் நீராடி, அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீராடி சாதுக்களுக்கு உங்களால் முடிந்த அளவு அன்னதானமோ உடைதானமோ செஞ்சுட்டு காசி விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் வழிபட்டால் பல ஜென்மங்களாக தொடர்கிற விஷயங்கள் உடனே அகன்றுவிடும். உதவிக்கு வருவாங்க. ஒரு நாளில் கோடீஸ்வரம் ஆவீங்கன்னு நான் சொல்லலைங்க. அன்னைக்கு உங்களுக்கு தேவையான மன அழுத்தம் எவ்வளோ பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு ஆட்கள் ஓடோடி வருவாங்க. நீங்கள் அந்த சங்கடத்திலிருந்து வெளியேறிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி விரைவிலேயே நீங்கள் ஆரோக்கியம் பெறலாம், செல்வம் சேர்க்கலாம்.